ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நான் டேஸ்டான பால்கோவா அப்படி வந்து செய்யறதை நான் சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து பெருசாக பொருளெல்லாம் எதுவும் தேவையில்லை. பால், சுகரு, ஏலக்காய், நெய் இது மட்டும்தான் தேவைங்க. ரொம்ப சாஃப்டான பால்கோவா வந்து வந்திருக்கு பாருங்க. பால் வந்து நான் ஒன்றரை லிட்டர் எடுத்திருக்கேன். சர்க்கரை, ஏலக்காய், நெய் இது மட்டும் தான் எடுத்திருக்கேன். பால் வந்து ஒன்றரை லிட்டர் நம்ம கட் பண்ணி ஒரு பேன்ல வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊத்துனதும் ஒரு டூ மினிட்ஸ்ல பால் வந்து பொங்கு வரும். பொங்கு வரப்ப இருந்து இந்த மாதிரி ஒன் மினிட் விட்டு விட்டு கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா அந்த நம்ம டீ வைக்கிறப்பயே வந்து நார்மலா அடியில வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஒரு கரை வந்து படியும் இல்லையா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா தீஞ்ச மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால அந்த கொதி வந்ததுல இருந்து நல்லாவே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம சைட்ல அந்த பேனோட சைட்ல ஃபுல்லா அந்த பால் ஆடையெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து கட்டாம நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இது ஒன்னும் ஆட் பண்ண போறது இல்ல. நம்ம சர்க்கரை, ஏலக்காய் மட்டும்தான் ஆட் பண்றோம். ஏலக்காய் வந்து பொடி, ஏலக்காய் பொடி வச்சிருப்பீங்க, ஏலக்காய் பொடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் வந்து தட்டி உள்ள இருக்கிற விதையை மட்டும் எடுத்து நம்ம கல் வச்சு நல்லா நைஸா கொட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெய் வந்து எடுத்து இந்த அடுப்போரமா அந்த டப்பாவோட வச்சீங்கன்னா அது உருகிரும். அது அப்பப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, பால் வந்து பொங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, நல்லா ஆடை வந்து மேல நல்லா தெரிஞ்சு வருது. இப்போ வந்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அடியில வந்து பேன்ல அடி பிடிச்சிரும். அது வந்து ரொம்பவே கலர் வந்து மாறிடும். அதனால இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா வந்து கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து பக்கமே நின்று கிளறி விடணுங்க. பாருங்க, நல்லா மேல நுர பொங்கி வருது. இல்லைன்னா பொங்கி கீழே ஊத்திரும். இந்த ஸ்டேஜ்ல அடுப்பு வந்து சிம்ல வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா டக்குன்னு பொங்கி ஊத்திருங்க. பாருங்க, பால் வந்து நல்லா கொதி வந்திருக்கு. மேல ஆடை வந்து கட்டி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல சுத்தி வந்து நல்லா கரண்டி வச்சு சுரண்டி விட்டு நம்ம வந்து கிளறி விடணும். அடியும் வந்து அடி பிடிச்சிருக்கும் பாருங்க, மேல நல்லா ஆடை இருக்கு.
இது முன்னாடி வந்து ரெசிபிலையும் நான் வந்து ரவா கேசரி வந்து நான் பண்ணியிருப்பேன். கேசரி வந்து அல்வா மாதிரி நான் கிண்டியிருப்பேன். அதையும் வந்து பாருங்க. அது கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் பின் பண்றேன். பாருங்க, நல்லாவே கொதி வருது. நான் வந்து இப்போ ஹை ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். ஏன்னா பால் வந்து ஒன்றரை லிட்டர்ல ஊத்துறப்ப நல்லா பேன் நிறைய இருந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு. ஏன்னா இந்த பால்கோவா முடிக்கிறதுக்கு மோஸ்ட்லி ஒன் ஹவர் வந்து ஆகுது. ஒன் ஹவர் வந்து பக்கத்துலேயே இருந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நிறைய பொங்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்புல வந்து சிம் பண்ணிக்கலாங்க. இன்னொன்னு இன்னொரு ஸ்வீட் வந்து நான் சிகப்பு அல் அவல் வச்சு கேசரி பண்ணியிருக்கேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து பின் பண்றேன் பாருங்க. பாருங்க, ஒன்றரை லிட்டர் பால் வந்து ஊத்துனோம். நல்லா கொதி வந்துருச்சு. பாலே வந்து நல்லா கெட்டியாகிற மாதிரி இருக்கு. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். பால் வந்து ஒன்றரை லிட்டர் பால் இப்போ வந்து முக்கால் லிட்டருக்கு வந்துருச்சு. ஒரு லிட்டரு முக்கால் லிட்டரு ஹாஃப் லிட்டர் வந்து கம்மியா இருக்குங்க. இதுல வந்து எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து எந்த பவுடரு கலரு ஃபுட் கலரு எதுவுமே வந்து ஆட் பண்ண போறது கிடையாது. அதுவே நேச்சுரல் நேச்சுரலா வந்து அதே கலர் வந்து பால் வந்து மாறிடும். சுகர் போட்ட உடனே நல்லா வந்து டார்க் ஒரு எல்லோ கலர்ல வந்து மாறிடுங்க. பாருங்க, நல்லா பால் வந்து திரிஞ்சு வருது. இப்போ வந்து சுத்தியும் பாருங்க, நான் வந்து அடி பிடிக்காம நல்லா சுரண்டி விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருக்கேன். இதே மாதிரி கிளறி விடணுங்க. இல்லைன்னா தீஞ்ச ஸ்மெல் வந்து பால் கோவால வந்து அடிக்கும். அதனால நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, கொதிக்கிறப்பயே தெரியுது நல்லா வந்து பால் ரொம்பவே வந்து கெட்டி ஆயிடுச்சுன்னு. நான் வந்து இது நார்மலா வந்து ஆவின் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்க வந்து ஃபுல் கிரீம் மில்க் வந்து இருக்கும் அந்த வந்து பால் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா சீக்கிரமாவே கெட்டியாயிருங்க. லாஸ்டா ஒரு டென் மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து நல்லா கொதி வந்து பால் வந்து கெட்டியாகட்டுங்க. அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ்க்கு ஒரு டைமு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். மூணு ஸ்பூன் நெய் தான் வந்து விடுறோங்க. எக்ஸ்ட்ரா வேணாலும் விட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை லிட்டர் வந்து பாலுக்கு நம்ம டீ குடிக்கிற டம்ளர்ல ரெண்டு டம்ளர் சுகர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து இருக்கும். ஒரு கால் கிலோவுக்கு மேலே வந்து இருக்குங்க. நான் சுகர் வந்து கொஞ்சம் ல அதிகமாகவே தான் போட்டிருக்கேன். ஏன்னா மில்கில் வந்து ஆல்ரெடி சுகர் வந்து இருக்கும். நான் சுகர் வந்து கால் கிலோ முந்நூறு கிராம்ங்கிறதே வந்து அதிகமாக தான் இருக்குது எனக்கு. அதனால நீங்கள் உங்களுக்கு லைட்டாக வேணும்னாலும் இந்த சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பால் வந்து ரொம்ப கெட்டியாயிருச்சு. இப்போ வந்து தான் சுகர் வந்து ஆட் பண்ணணும். சுகர் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி பால் வந்து ஆகும். சுகர் வந்து கரையணும் இல்லையா, கரையிறதுக்காக அது தண்ணி விட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்கிறோம். பாருங்க, சுத்தி வந்து நல்லா ஒட்டுது. அதை வந்து நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. சுகரும் வந்து கரையில நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு டென் மினிட்ஸ் சுகர் போட்டதுக்கு அப்புறம் டென் மினிட்ஸ் வந்து கிளறுனா இந்த ஸ்டேஜ் வருங்க. பாரு, ரொம்ப நல்லாவே கெட்டியாயிருச்சு. நான் வந்து நிறைய நிறைய கெட்டியா இருக்கணும், ஜூஸியா வேண்டாம் அப்படிங்கறதுக்காக இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு இன்னும் கிளறேன். உங்களுக்கு இந்த ஸ்டே ஸ்டேஜ் வந்து போதும், கொஞ்சம் வந்து சாஃப்டாவே இருக்கட்டும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லயே வந்து இறக்கிக்கலாம். பால்கோவா செஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்து சாப்பிடலாம். அதனால இன்னுமே வந்து ஜூஸியா இல்லாம கெட்டியாவே வந்து கிளறிட்டா ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாங்க. இல்ல உடனே சாப்பிடலாம் அப்படின்னா அந்த ஸ்டேஜ்ல இறக்கிடலாம். பாருங்க, அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லயே வந்து நல்லா கெட்டி ஆயிருச்சு. நம்மளோட பால்கோவா வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து இந்த முந்திரி, பாதாம் இந்த மாதிரி நட்ஸ் இருந்துச்சுன்னா போட்டு நம்ம கிளறிக்கலாங்க. பாருங்க, அடி பிடிக்காம வந்திருக்கு. அடி பிடிக்காம வந்து கிளறினா மட்டும்தான் பால்கோவா வந்து டேஸ்டா வரும். இல்லைன்னா தீஞ்ச ஸ்மெல்லோட வந்துருங்க. அதனால ஒன் ஹவர் ஆகுதுங்க. நான் வந்து ஒன்றரை லிட்டர் வந்து கிளறப்போ ஒன் ஹவர் ஆகுது. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. சூப்பரான டேஸ்டான பால்கோவா. எங்க பேபிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் பால்கோவா. ரொம்ப சாஃப்டா பாருங்க, தொட்டு பார்த்தா கூட கையிலேயே வந்து ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டா இருக்கும். Thank you so much.